நம்ம மாண்புமிகு ஜனாதிபதி அவர்கள் திரும்ப அனுப்புனதுக்கு அப்புறம் அதுல நம்ம என்ன சொல்ல முடியும்? எல்லாரும் இந்திய அரசியலமைப்பு சட்டத்துல எப்படி நியாய நீதிகள் நடைபெறுங்கிறத மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு சட்டமன்றம் நிறைவேற்றி கொடுத்த தீர்மானத்தை மாண்புமிகு ஆளுநர் அவர்கள் உடனடியாக அதை பார்த்து சரியா தவறா என்று சொல்லி முடிவெடுத்திருக்கலாம். அதாவது ஜனாதிபதிக்கு அனுப்ப வேண்டுமா அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்வி. அனுப்பாமலே தரலாம். ஏன்னா பல்கலைக்கழகத்துக்கு ஒப்புதல் கொடுக்கறது யார் தான் கொடுக்குறா? ஜனாதிபதி ஒப்புதல் தான் கொடுத்தாங்க. அதுல வந்து துணைவேந்தர் நியமனங்கள்ல யாரே கொடுத்தா போதும், ஜனாதிபதியே நம்ம ஆளுநர் தந்தா போதும். இது சென்னை பல்கலைக்கழகத்தை அந்த துணைவேந்தர் நியமிப்பது அரசு அரசுக்கு அந்த அதிகாரம் கொடுக்க வேண்டும் என்பதுதான் பில்லு. இருபத்தி ரெண்டுல கொடுத்ததை இவ்வளவு நாள் வச்சிருக்கிறது நியாயமா தர்மமா? இந்திய அரசியலமைப்பு சட்டத்துக்கு பொருத்தமானதானா? சுப்ரீம் கோர்ட் எப்படி தலையிடலாம் அப்படின்னு சொல்றதுக்கு நீங்க தான் பத்திரிகைகள் தான் சொல்லணும். சுப்ரீம் கோர்ட் ஏன் தலையிடுது? நாடாளுமன்ற நாடாளுமன்றத்துல ஒரு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு ராஜ்யசபாலையும் போய் நிறைவேற்றப்பட்டு இன்னும் உடனேயே குடியரசுத் தலைவர் மாளிகையில காத்திருக்காங்க, எப்ப கையெழுத்து போடுவீங்க? நோ மினிட் கையெழுத்து போட்டு வந்துருக்கு. ஒன்றிய பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி செய்கின்ற மாநிலங்கள்ல ஹவுஸ்ல கொடுத்து தீர்மானம் நிறைவேற்ற நெக்ஸ்ட் மினிட்ஸ் அதுக்கெல்லாம் ஒப்புதல் வழங்கப்படுகிறது. அவ்வாறு பாரதிய ஜனதா கட்சி அல்லாத கட்சிகளுக்கு இப்படிப்பட்ட நிலையை குடியரசுத் தலைவர், பாரத பிரதமர், ஆளுநர் உட்பட அவர்களுடைய செயல்பாடுகள் மூன்றாண்டு காலம் இதை கையில் வைத்துக் கொண்டு திரும்ப அனுப்பது நியாயமானதுன்னு சொல்லி மக்கள் தான் முடியும்.